எல்லாருக்குமே வந்து சொந்தமா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்ற ஆசை இருக்கும். இப்போ லீகல் ஒப்பீனியன் எதுக்கு நம்ம பார்க்குறோம்னா, அடுத்தடுத்து நிறைய பேர்கிட்ட கை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ கை மாறும்போது அதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கும். இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு லேண்டையும் வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து கைட்லைன் வேல்யூ நம்ம சொல்றோம். மார்க்கெட் வேல்யூனா அப்போ அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அதுல ஃப்ராட்லன்ஸ் எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதான் மெயின், அது வில்லங்க சொல்லுவாங்க, அதுதான் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். இந்த விட்னஸ் தான் மெயின். ரெண்டு விட்னஸ் கண்டிப்பா சைன் பண்ணியிருக்கணும். எல்லா அப்ரூவல்ஸ்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே கிளியரா இருக்கும்போது ஈஸிலேயே எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டா இருக்கு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவாங்க. பக்கத்து லேண்ட்ல இருக்கவங்க வந்து நம்ம லேண்ட் ஆக்கியூபை பண்றது தான் நிறைய கேசஸ்ல வருது.
Welcome back to S3 Talks. இன்னைக்கு நம்மளோட guest Miss Priyanka. She is practicing advocate in our Madras High Court. Welcome Miss Priyanka. நீங்கள் வந்து இப்போ சிவிலில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்க. ஸோ ஒரு அஸ் அ பையராக ஒரு லேண்ட் நான் வாங்க போகிறேன். அந்த லேண்ட் வாங்கி அதில் நான் வீடு கட்டணுன்றது என்னோட விஷயம் இருக்குது. ஸோ ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன திங்ஸ்லாம் எனக்கு தெரியும், ஐ மீன் என்ன அவேர்னஸ் எனக்கு இருக்கணும், என்ன நாலேஜ் இருக்கணும்?
எல்லாருக்குமே வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்ற ஆசை இருக்கும். அப்போ அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவங்க செய்ய வேண்டிய ஸ்டெப்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு அட்வொகேட்டோட லீகல் ஒப்பீனியன் கண்டிப்பா தேவைப்படுது. இப்போ லீகல் ஒப்பீனியன் எதுக்கு நம்ம பார்க்குறோம்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து அடுத்தடுத்து நிறைய பேர்கிட்ட கை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ கை மாறும்போது அதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்க்கணும்னா கண்டிப்பா வந்து ஒரு அட்வொகேட்டால தான் முடியும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, என்ன ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்க போறீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் போய் விசிட் பண்ணணும். விசிட் பண்ணிட்டு அங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்ன மாதிரி இல்லை ஏரியால இருக்கு எல்லாமே நீங்க வந்து நீங்க பார்த்து நீங்க முடிவு பண்ணணும். அப்போ வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு லேண்டையும் வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. எப்படின்னா residential land, industrial land, commercial land அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லேண்டு, அக்ரிகல்ச்சர் லேண்ட் அப்படி ஒவ்வொரு லேண்டையும் வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வேல்யூ, அந்த லேண்டோட வேல்யூ தான் மெயின். இப்போ வந்து கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து கைட்லைன் வேல்யூ நம்ம சொல்றோம். மார்க்கெட் வேல்யூனா இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி எந்த ஏரியால இருக்கு அதை பொறுத்து வேல்யூஸ் வந்து கூடும். மெயினான ஏரியால இருக்குன்னா வேல்யூ வந்து அதிகமா இருக்கும். கொஞ்சம் உள்ள தள்ளி அப்படி ரிமோட் ஏரியால இருக்குன்னா அப்போ வேல்யூ குறையும். அதுதான் மார்க்கெட் வேல்யூன்றது. அந்த ரெண்டு வேல்யூ தான் மெயின். அப்போ மார்க்கெட் வேல்யூல தான் நீங்க ஃபுல் அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க வேல்யூ கீழே நீங்க வந்து கட்ட முடியாது. மார்க்கெட் வேல்யூ தான் ஸ்டாண்டர்ட் வேல்யூ, அதை தான் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும்.
மேம், இப்போ நான் புது ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன். ஆர்வமாக நான் எந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணி வாங்கணும்?
மெயினாக வந்து நீங்க யார்கிட்ட இருந்து வாங்க போறீங்க, வெண்டார் வந்து யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, அந்த டாக்குமெண்ட் தான் மெயின் டாக்குமெண்ட். வெண்டார் கிட்ட இப்போ இருக்க டாக்குமெண்ட், அவங்க தான் ஓனர்ஷிப்ல இருக்காங்கன்றதுக்கு ப்ரூஃப், அதுதான் மெயின் டாக்குமெண்ட். இப்போ அந்த மெயின் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே உங்ககிட்ட விற்கிறவர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்காங்க அப்படின்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அவர்கிட்ட இருக்க மெயின் டாக்குமெண்ட். அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி இருக்க டாக்குமெண்ட்ஸை நம்ம பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ அவர் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, அவருக்கு முன்னாடி அவர் யார்கிட்ட இருந்து, அப்படி அதெல்லாமே வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் மெயின். இந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த சேல், இதெல்லாமே வந்து சேல் டாக்குமெண்ட்ஸ் தான். யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, அப்படி வர்றதெல்லாம் எல்லாமே பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வந்து பட்டா, இந்த ஓனர் தான் இந்த இதுல இருக்கா, ஓனர்ஷிப்பை சொல்லுவோம் பட்டா. அதுல வந்து பட்டாலே வந்து அது என்ன சர்வே நம்பர், அவங்க யார் ஓனரு, பட்டா நம்பர், அதுக்கப்புறமா அது லேண்ட் எப்படிப்பட்ட லேண்டு, ட்ரை லேண்டா வெட், எல்லாமே வந்து பட்டால இருக்கும். அதை வச்சு வந்து அவங்க அந்த லேண்டையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓனர்ஷிப்பும் அதுல தெரிஞ்சிடும். அதே மாதிரி பட்டா, சிட்டா, அடங்கல் இது மூணுமே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தர டாக்குமெண்ட்ஸ். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி, இது அந்த இவர்கிட்ட தான் இந்த லேண்ட் இருக்குன்றதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி அது. அதுக்கப்புறமா முக்கியமான டாக்குமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இதுக்கு முன்னாடி அதான் நான் சொன்னேன்ல, இந்த டாக்குமெண்ட்ஸ் பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு, எல்லாமே ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ல ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கும். எந்த இயர்ல எந்த டாக்குமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது டாக்குமெண்ட் வந்து வேற ஏதாவது கேன்சல் பண்ணியிருக்காங்களா, ஃபர்தரா ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கா, எல்லாமே அதுல ரிஃப்ளெக்ட் ஆகும் என்கம்பரன்ஸ்ல. அப்போ அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அதுல ஃப்ராட்லன்ஸ் எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதான் அது வில்லங்க சொல்லுவாங்க, அதுதான் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து பில்டிங் அந்த அப்ரூவல், பிளான் அப்ரூவல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா லே அவுட் அப்ரூவல் எல்லாமே தனித்தனியா இருக்கும், அப்ரூவல்ஸ்லாம் இருக்கு. அந்த அப்ரூவல்லாம் வச்சிருக்காங்களா, நீங்க யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்க வச்சிருக்காங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம எடுக்கணும். அதெல்லாம் தான் மெயினான டாக்குமெண்ட்ஸ்.
இப்போ நீங்க இந்த லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் சொல்றீங்கல்ல, இந்த ப்ராப்ளம் பார்த்தா எது வந்து ரூட் காஸ் ஒரு ப்ராப்ளம் இருக்கும்ல. இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, அதுக்கு பின்னாடி அந்த ஹிஸ்ட்ரி இருந்தால் தான் நம்ம அந்த லேண்டை வாங்கணுமா?
ஆமா, கண்டிப்பா இருக்கணும். ஈஸியில கண்டிப்பா தெரிஞ்சிரும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க, உங்களுக்கு விற்கிறாங்கன்னா அது விற்கிறது அவங்களுக்கு அந்த ஈஸியில தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா இப்போ சப்போஸ் ஃபர்தரா வந்து அவங்க வந்து அதை அடமானம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அடுத்து ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்றாரு, அவர் வந்து அதை அடமானம் வைக்கிறாரு. அடமானம் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடமானம் வச்சிருவாங்க, அதை வந்து கட்டாம விட்டுருப்பாங்க, திரும்ப எடுத்திருக்க மாட்டாங்க.
அப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ நீங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா, மார்ட்கேஜ் ரிலீஸ் ஆயிருக்கான்னு செக் அதுலேயே தெரிஞ்சிடும். ரிலீஸ் பண்ணலன்னா ரிலீஸ் பண்ணலன்றது உங்களுக்கு ஈஸியில தெரிஞ்சிடும். இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்ற செக் பண்ணிட்டு தான் நம்ம வாங்கணும். சப்போஸ் ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா நீங்க வந்து சொல்லணும் என்ன மார்ட்கேஜ் ரிலீஸ் ஆகாம இருக்குன்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க யார்கிட்ட இருந்து வாங்க போறீங்களோ அவங்க அதை முடிச்சு கொடுத்தாங்கன்னா மட்டும் தான் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணுமே தவிர நீங்க அதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது. பேர்டன்லாம் நம்ம மேல வரும்.
ஓகே மேம், இப்போ இதில் லேண்ட் நான் பார்க்குறேன், டாக்குமெண்ட்ஸ் நான் பார்த்துடுறேன். எனக்கு பார்க்குறதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே
நான் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி நான் என் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே
எனக்கு இன்னொரு ஒரு பர்சன் வந்து சொல்கிறாங்க இது என்னோட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த டைமில்
நீங்க வந்து ஸ்ட்ராங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட ப்ராப்பரா இருந்துச்சுன்னா எந்த பயமுமே இல்லை. வேற யார் என்ன வந்து சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கும்போது, எல்லா அப்ரூவல்ஸ்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே கிளியரா இருக்கும்போது ஈஸிலேயே எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டா இருக்கு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மேம்.
Okay
இப்போ நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் என்கிட்ட இருக்கு.
okay
அதுதான் எங்க தாத்தா அவங்க மூலமா வந்து எங்ககிட்ட அந்த லேண்ட் இருக்கு. இப்போ அந்த லேண்ட் வந்து நாங்க தான் ஓனர்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட லேஅவுட் இருக்கு, அது பக்கத்துல ஒரு லேஅவுட் இருக்கு.
okay
so பக்கத்துல இருக்கவங்க இது எங்களோட லேண்டுன்னு இப்போ எனக்கு வந்து கேஸ் போட்டுட்டாங்க.
okay
இப்படி இவங்க கேஸ் போடுறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்றது?
கேஸ் போட்டிருந்தாலும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும், ப்ரையரா நோட்டீஸ்லாம் வந்திருக்கும். நார்மலா வந்து பக்கத்து லேண்ட்ல இருக்கவங்க வந்து நம்ம லேண்ட் ஆக்கியூபை பண்றது தான் நிறைய கேசஸ்ல வருது. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா, நீங்க சொல்றீங்க உங்க தாத்தா அந்த காலத்துல இருந்தே இருக்குன்னா அதெல்லாம் நம்ம கிட்ட கரெக்டா இருக்குதான்னு பார்த்துட்டு கோர்ட் அவங்க இப்போ கேஸ் உங்க மேல கொடுத்துருக்காங்க இது என்னோட லேண்டுன்னு சொல்லி, அப்போ நீங்க வந்து கோர்ட் லிட்டிகேஷன் மூலியமா தான் அதை ப்ராப்பரா கம்ப்ளீட் பண்ணணும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து கேஸை வந்து வின் பண்ணணும்.
எவ்வளோ வருஷம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணணும் அந்த ஒரு விஷயத்துக்காக.
வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, இதுக்கப்புறம் இல்லை எனக்கு தான் அந்த லேண்டு, இவங்க வந்து இவ்வளோ நாள் கேஸ் போட்டு டைம் வேஸ்ட் ஆயிருக்கு, எங்களுக்கு பர்சனலி நாங்கள் அஃபெக்ட் ஆயிருக்கோம்,
அதுக்கு உங்களுக்கு காம்பன்சேஷன் வந்து கோர்ட்டு கிளைம் பண்ணி தரலாம், கேட்டு வாங்கலாம்.
பாசிபிள் இருக்கு. அந்த ஆப்போசிட் பர்சன்ட் வந்து நான் கேட்டு வாங்கலாம். அதுதான்.
ஆமா, அது கோர்ட்டு டிசைட் பண்றதா, கோர்ட்டோட டிசிஷன் தான்.
ஸோ காம்பன்சேஷன் வாங்குறதுக்கு பாசிபிள் இருக்கு.
பாசிபிள் இருக்கு.
ஓகே, ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன். இப்போ நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்றப்போ நான் இன் பர்சன் நேராக போய் நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நான் பண்ணுறது பெட்டரா, இல்லை இப்போ ஆன்லைன் நமக்கு எல்லாமே ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கோன்றப்போ ஆன்லைனில் பண்ணுறது பெட்டரா?
இப்போ எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு, எல்லாமே ஆன்லைன்லயும் பண்ணலாம். ஆனா வந்து நீங்க ரெஜிஸ்டர், அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்துலயே வந்து ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க பண்ணீங்கன்னா ஈஸி. ஆக்சுவலி டோக்கன் போடணும். நீங்க என்ன டேட்ல விருப்பப்படுறீங்களோ அந்த டேட்ல நீங்க டோக்கன் அந்த டேட்டுக்குன்னு போட்டு வச்சிட்டீங்கன்னா அந்த அந்த டேட்ல போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்பாயின்மெண்ட் மாதிரி ஃபர்ஸ்ட் டே நம்ம போயிட்டு நம்ம அவங்ககிட்ட வாங்கிட்டு அந்த டேட்ல ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஆமா, ஆனா மினிமம் வந்து 2 டேஸ் ப்ரையரா பண்ணணும்.
ஓகே மேம், இப்போ அதே ஆன்லைனில் பார்த்தோன்னா அந்த ப்ராசஸ் வந்து பெருசாக இருக்குமா உங்களுக்கு?
அதுல என்னெல்லாம் கேட்பாங்கன்னா, அதுல வந்து property survey number, zone, district, taluka அது எல்லாமே கேட்கும். அந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ப்ராப்பரா ஃபில் பண்ணணும். அது நார்மலா வந்து அவங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கனால அவங்க வந்து ஈஸியா பண்ணிடுவாங்க.
இப்போ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணனாலே கவர்மெண்ட்லேருந்தே ஒரு பேசிக் ஒரு பேமெண்ட் வச்சுருப்பாங்க.
2% கவர்மெண்ட் ஃபீ, 7% வந்து ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணணும். அது இல்லாம இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ தான். இது டோட்டலி அந்த மொத்த டோட்டல் அமௌண்ட் வந்து நீங்க வந்து பையர் கிட்ட பே பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லயுமே உள்ள நீங்க ரெஜிஸ்டர் கிட்ட போயிடுவீங்க, அவங்க கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பரா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அது இல்லாம 2 விட்னஸ் கண்டிப்பா சைன் பண்ணிருக்கணும். 2 பேரோட ஆதார், பேன் கார்டு அந்த டீடைல்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுப்பாங்க, அங்கே உள்ள ஃபோட்டோ எடுப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த விட்னஸ் தான் மெயின். 2 விட்னஸ் கண்டிப்பா சைன் பண்ணியிருக்கணும்.
ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு சைடு இருக்கணுமா?
இல்ல இல்ல, டோட்டலி 2 விட்னஸ் இருந்தா போதும். உங்க சைட்ல இருந்து ஒருத்தர், அவங்க சைட்ல இருந்து ஒருத்தர் இருந்தா போதும்.
ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லை தேர்ட் பர்சன்?
அப்படி ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தேர்ட் பர்சன் கூட இருக்கலாம்.
இப்போ அந்த விட்னஸ் பர்சன் சைன் பண்றாங்கல்ல, இப்போ ஃபியூச்சர்ல வந்து அவங்க இல்லை இது நான் பண்ணல அகெயின்ஸ்டா பேசுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வருமா?
அகெயின்ஸ்டா பேசுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா வந்து இப்போ என்னன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல எல்லாரையுமே போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாமே கேமரா எடுக்கிறாங்க.
கேமரா.
ஸோ வந்து அதுல மாத்தி பேசுறதுக்கான சான்ஸ் வந்து கம்மி.
மேம், இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. ஸோ லேண்ட் என் கையில் வந்துருச்சு. நான் நிம்மதியாக அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு என்கிட்ட இருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து இதை சேஃபாக பத்திரமா வச்சுக்கணும்னா என்ன விஷயங்கள்லாம் நான் பண்ணணும்?
லேண்டை ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதை போய் இப்போ வேற ஊர்ல இருப்பாங்க, அதை போய் பார்க்க கூட மாட்டாங்க. அதுக்குள்ள இன்னொருத்தர் வந்து ஆக்கியபை பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால ஒரு ரெகுலரா ஒரு விசிட் வச்சுக்கணும். அது இல்லாம இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி உங்க நேம்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, பண்ணிட்டு பட்டாலாம் வந்து சேஞ்ச் பண்ணாமலே விட்டுருவாங்க. அப்போ வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட்டா இவங்க பேர்ல ஓனர்ஷிப் மாத்தாம இருக்கும். அதெல்லாம் வந்து ப்ராப்பரா இவங்க பட்டா போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் இவங்க நேம் எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி எல்லாத்துலயும் மாறி இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். Electricity bill, water tax, property tax அதெல்லாம் உங்க நேம்ல சேஞ்ச் பண்ணணும். எல்லாமே உங்க நேம்ல சேஞ்ச் பண்ணியிருக்கா அப்படின்றத செக் பண்ணணும்.
மேம், இப்போ லேண்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ ஹைவேல நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் வருது. ஹைவேயா இருக்கட்டும், இப்போ இல்லை நம்ம ரெசிடென்ஷியல் ஏரியா கூட இருக்கட்டும், கவர்மெண்ட்ல இருந்து நம்ம ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றப்போ அவங்களுக்கு எந்த எந்த டைம் முன்னாடி எங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்களா?
கவர்மெண்ட் வந்து நம்ம லேண்ட் அக்யர் பண்ண வராங்க கவர்மெண்டல் பர்பஸ்க்காகனா அவங்க வந்து ப்ரையராகவே வந்து 4A notice இருக்கும். அது வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கணும். எல்லாருக்குமே வந்து அந்த நோட்டீஸ் வந்து சர்வ் ஆயிருக்கணும். அப்போ அந்த நோட்டீஸ் நம்ம அக்யர் பண்ண வராங்க நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம வந்து அப்ஜெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதை சொல்லலாம். இப்போ அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா ஓகே இந்த பர்பஸ்க்காக இவங்க வேணான்றாங்க, நம்ம வந்து வேற இடத்துல பார்க்கலான்றதை அவங்க டிசைட் பண்ணணும். ஆனால் மோஸ்ட்லி அந்த ப்ராசஸ்க்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை நம்ம ஏதோ கவர்மெண்ட் எடுக்க வரும்போது நம்மளுக்கு அது நோ சொல்ல முடியாது. கவர்மெண்டல் பர்பஸ்னால நம்ம அதை கொடுத்து தான் ஆகணும். இப்போ அவங்க என்ன வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்க கூட உங்க ஏரியால இருக்கவங்க யாருக்கெல்லாம் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு நீங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஹையர் காம்பன்சேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் நீங்க அதுக்கு முன்னாடியே காம்பன்சேஷன் நீங்க ரிசீவ் பண்றீங்க, ரிசீவ் பண்ணும்போதும் உங்களுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நான் வந்து அப்ஜெக்ஷன்ஸோட தான் ரிசீவ் பண்றேன் காம்பன்சேஷன், நான் வந்து கேஸ் போடுவேன் அப்படின்றதையும் நீங்க சொல்லலாம்.
மேம், இப்போ பரம்பரை சொத்துல வர லேண்ட் இருக்கும்ல, இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து நாலேஜ் இல்லாம இன்னொருத்தர் சொத்தை வித்துட்டாங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம லீகலி கொண்டு போகிறோம்?
கேஸ் தான் ஃபைல் பண்ணி ஆகணும். அதாவது சூட் கேன்சலேஷன் ஆஃப் அந்த சேலே ராங்ன்ற மாதிரி கோர்ட்ல வந்து சூட் தான் ஃபைல் பண்ணி ஆகணும். லீகல் ஏர் சர்டிஃபிகேட் இருக்கும். அதாவது அண்ணன் தம்பி மட்டும் கிடையாது, எத்தனை லீகல் ஏர்ஸ் இருக்காங்களோ அண்ணன் தம்பி அக்கா எல்லாரோட நேமுமே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ நீங்க எல்லார்கிட்டயும் இருந்து ஒரு ரிலீஸ் டீட் வாங்கியிருக்கணும் கண்டிப்பா. அப்போ அந்த ரிலீஸ் டீட் இருக்கான்றதை செக் பண்ணுவாங்க. அந்த ரிலீஸ் டீட் கண்டிப்பா ரெஜிஸ்டர்ட் ரிலீஸ் டீடா இருக்கணும். ஸோ கோர்ட் வந்து டிசைட் பண்ணாத வச்சு ப்ராப்பரா இருந்துச்சுன்னா சேலை வந்து கேன்சல் பண்ணுவாங்க.
மேம், இப்போ நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட் பத்திரமா வச்சுக்கணுன்றப்ப வந்து நேச்சர் கலாமிட்டிஸ்ல ஏதோ நமக்கு இப்போ ஃப்ளட்டாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, வீட்டில் கூட திடீர்னு ஃபயர் ஆயிருக்கலாம், அது மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் அந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி நாங்கள் ரெக்கவர் பண்ணுறது?
நீங்க வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்ன உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எதுவோ அதுல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்து அந்த ஃபீ இருக்கும். அதுக்கு நீங்க அப்ளை பண்ணி வாங்கும்போது அந்த சீலோட வாங்கும்போது அது எல்லாமே வேலிட் டாக்குமெண்ட்ஸ். ஜெராக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க போய் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப கன்வீனியண்டா இருக்கும் உங்களுக்கு.
ஸோ சேஃப்டி எப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் எல்லாத்துலேயும் நம்ம இமெயிலில் அது மாதிரி நம்ம வச்சுக்கணும்.
சேஃப்டி எப்பயுமே ஒரு பென்ட்ரைவ்ல இல்ல ஜெராக்ஸ் எடுத்து வச்சு எல்லாமே சேவ். இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ப்ரெஷர்லாம் இருக்கும். என்னன்னா புரோக்கர் ஒரு சைடில் ப்ரெஷர் இருக்கும், இதை வாங்குது ப்ராப்பர்ட்டி வாங்குங்க இந்த ரேட்ல வாங்கலாம் அப்படின்னு ப்ரெஷரைஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும் வேல்யூ அதில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் செக் பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்கினா ப்ராப்பர்ட்டியை என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு லீகலாக என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதெல்லாம் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கணும்.
Thank you ma'am, எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இருக்க டவுட்ஸ்லாம் சொன்னதுக்கு.